மூணாவது உரம் வச்சதுக்கு அப்புறத்துலேருந்து இந்த இடைப்பகுதியும் மூட்டுலையும் தண்ணி ஊற்றி இடைப்பகுதியும் இது மாதிரி ஈரப்படுத்தி விடணும். இந்த நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த வாழையோட மூட்டு பகுதியில் மண் விலகிட்டு இருக்கும். அந்த டைமில் பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் மண் எடுத்து இந்த மூட்டு பகுதிக்கு இப்படி போட்டு கொடுக்கணும். கண்டிப்பா சாணி போடுறதுல நீங்க எந்த குறைபாடும் வைக்காதீங்க. ஒரு குட்டை போடுங்க, ஒன்றரை குட்டோட வர போடலாம், ஒரு குட்டை குறையாம போடுங்க. கன்றுகளும் வந்திருக்கு பாருங்க, அடுத்த தலைமுறைக்கான கன்றுகள். இதுல ஒரு சில பெரிய கன்றுகளை வெட்டி எடுத்துருவோம். எத்தனை கருகின இலைகள் நிற்கிதோ அதை அப்படியே இந்த இழுத்து எங்க வரை கருகி இருக்கு அங்க வரையும் இழுத்து பிடிங்க. பிடிச்சிக்கிட்டு இப்படி மேலே பார்த்து அறுத்து எடுத்துருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான வணக்கம். செவ்வாழை கன்று நட்ட பார்த்துருப்பீங்க, முதல் உரம் வச்சு பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது உரம் வச்சு பார்த்தீங்க, மூணாவது உரம் வச்சு பார்த்துப்பீங்க, நாலாவது உரம் வைக்க போற பாருங்க. அந்த நாலாவது உரத்தோட வளர்ச்சி பருவத்தை பாருங்க, வாழை எவ்வளவு வளர்ந்துருக்கு. நான் இப்போ என்னென்ன செய்ய போறேன்னு முழுசா சொல்ல போறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து எத்தனை கருகின இலைகள் நிற்கிதோ அதை அப்படியே இந்த இழுத்து எங்க வரை கருகி இருக்கு அங்க வரையும் இழுத்து பிடிங்க. பிடிச்சிக்கிட்டு இப்படி மேலே பார்த்து அறுத்து எடுத்துருங்க. காஞ்சி போன தடைகளை எல்லாம் எடுத்து வெளியே எடுத்துருங்க. கன்றுகளும் வந்திருக்கு பாருங்க, அடுத்த தலைமுறைக்கான கன்றுகள். இதுல ஒரு சில பெரிய கன்றுகளை வெட்டி எடுத்துருவோம். சின்ன கன்றுகள் அப்படியே நிக்கட்டும், அடுத்த வாட்டி வெட்டலாம். இப்போ செவ்வாழையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு உரத்துக்கும் அரை அடி தூரம் நம்ம விரிவுபடுத்திக்கிட்டே போனோம். அந்த வகையில இந்த பாருங்க, அரை அடி விரிவுபடுத்தி அந்த மண்ணை எடுத்து மூட்டுல தேவைப்பட்டா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுங்க. ரொம்ப ஆழமா வெட்டக்கூடாது. பாருங்க, ஒரு வாழையோட வேறு தட்டுப்பட்டுருச்சு, மேலே வந்துருச்சு பாருங்க. இப்போ பாருங்க, ஒரு வேர்ல இருந்து எத்தனை கிளை வேர்கள் வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு அருமையான ஒரு விஷயம், உங்களுக்கு காட்டித்தர எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு. நாம முதல் உரம் ரெண்டாவது உரம் வச்ச அந்த மூட்டு பகுதி எவ்வளவு அகலமா இருந்திருக்கு, இப்ப எவ்வளவு அகலமா இருக்குன்னு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டை சாணி எடுத்து வந்தேன், பாதி காஞ்ச சாணி. கண்டிப்பா சாணி போடுறதுல நீங்க எந்த குறைபாடும் வைக்காதீங்க. ஒரு குட்டை போடுங்க, ஒன்றரை குட்டோட வர போடலாம், ஒரு குட்டை குறையாம போடுங்க. அந்த சாணி இப்போ நான் நாலு பக்கமா எடுத்து சுத்தி போடுறேன்.
அதுக்கப்புறம் மேலே பாருங்க, பாக்டம்பாஸ், பொட்டாஸ், யூரியா, எலும்புத்தூள், கடலை புண்ணாக்கு எடுத்து வந்திருக்கேன். கூடவே கொஞ்சம் டஸ்ட்டும் சேர்த்துருக்கிறேன். ஒரு 3 பிடியெல்லாம் குறையாம போடலாம். செவ்வாழையை பொறுத்த வரைக்கும் அது வளர்ச்சி பருவத்தை பொறுத்து ஒவ்வொரு உரத்துக்கும் 50 கிராம் உரம் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ பாருங்க, இந்த வாழையில இந்த அறுத்து மாத்தின அந்த கருகின இலைகளை தான் போடுறேன். அந்த அறுத்த சின்ன கன்று துண்டுகளையும் மேலே போடுறேன் பாருங்க. இடையில புல்லுகள் இருந்ததுன்னா அந்த புல்லுகளையும் கண்டிப்பா வெட்டிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமா இது 8-10 மண்மட்டி மண்ணு மேலே போடுங்க. அந்த மூட்டு பகுதியிலையும் கொஞ்சம் போடுங்க. மண்ணு போட்டு போகும்போதே அந்த வாழையோட 4 பக்கம் இந்த மாதிரி ஒரு ரவுண்டா அமைச்சுவாங்க, நம்ம உள்ள ஊற்றக்கூடிய தண்ணி நிற்கிறதுக்காக. வாழைக்கு மூட்டு தண்ணி வடிஞ்சு போகக்கூடிய இடத்துல கொஞ்சம் அதிகமாக மண் வைங்க. இந்த வாழையோட இலைகளெல்லாம் மூடக்கூடிய அளவுக்கு அப்படி அதிகமாக மண் போட வேண்டிய தேவையில்லை. இனி நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த வாழையோட மூட்டு பகுதியில் மண் விலகிட்டு இருக்கும். அந்த டைமில் பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் மண் எடுத்து இந்த மூட்டு பகுதிக்கு இப்படி போட்டு கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உரம் போட்டாச்சு. இனி உங்களுக்கு நான் உரம் போடுற அன்னைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் 2 நாள் பொறுத்து நான் தண்ணி ஊற்றி உங்களுக்கு உரம் தண்ணி ஊற்றி காட்டுறேன். தண்ணி ஊற்றினாலும் பொறுமையாக கை வச்சு சுற்றி ஊற்றுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டுங்க. மூணாவது உரம் வச்சதுக்கு அப்புறத்துல இருந்து இந்த இடைப்பகுதியும் மூட்டுலையும் தண்ணி ஊற்றி இடைப்பகுதியும் இது மாதிரி ஈரப்படுத்தி விடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது உரம் போட்டவங்களை முழுசாக காட்டினேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மற்ற 1, 2, 3 வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். நான் கொலை வெட்டுற வரைக்கும் உங்களுக்கு முழுசா சொல்லி தருவேன். வெயிட் பண்ணுங்க. ஓகே, என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இன்னொரு வீடியோல பார்ப்பது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Bye bye.